சரித்திர சான்றோர் தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் கழனி வீரன். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாறுதலோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். ஆனால் இன்னொன்று, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இதெல்லாம் குறுகிய காலத்தில் நிலப்பரப்பிலிருந்து பிரிக்கப்பட்டது மொழி ரீதியாக. ஒரு சில நாடுகளில் வந்து மத ரீதியாக பாகிஸ்தான், நேபாளம், வங்கதேசம் இதெல்லாம் மத ரீதியாக பல நாடுகள் பிரிக்கப்பட்டது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்பு, சரிங்களா? இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஆதியில் அவர்கள் எல்லோரும் தமிழர்கள். இன்று வேணால் பிறமொழி பேசுபவர்களாக மாறியிருப்பாங்க, ஆதியில் தமிழர்களாக இருந்தவங்க. அந்த தமிழர்களை மீண்டும் தமிழர்களை மாற்றுவதற்கான செயல்பாடுகளை உருவாக்கணும். நம்ம அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு போக முடியாது, சரிங்களா? உங்களுடைய செயல்பாடுகளை எத்தனையோ இளைஞர்கள், பெரியவர்கள், பெண் பிள்ளைகள் எல்லாரும் ஏற்று வந்துகிட்டு இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள், வரவேற்கின்றோம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து கர்நாடகத்தில் இருக்கிற தமிழர்களை உயிர்த்தெழ வைக்கணும். அவங்க பிறமொழி பேசுகிறவங்களா இருப்பாங்க, கன்னடா இருப்பாங்க, இல்லை மலையாளியாக இருப்பாங்க, இல்லை உருது பேசுகிறவங்களா இருப்பாங்க, ஏதோ ஒன்று பேசுகிறவங்களா இருப்பாங்க. இவங்களையும் கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும், உள்வாங்கணும், சரிங்களா? அவங்களாம் ஒதுக்கி விட்டுட்டு எண்ணிக்கை குறைச்சிடாங்க தயவு செய்து. எல்லா நாடுகளையும் எப்படி இழந்தோமோ அதே மாதிரி மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கான செயல்பாடுகளை பரந்து விரிந்து செயல்படுத்துங்க. இனி எல்லா நாடுகளும் ஒன்று சேர்வதற்கான செயல்பாடுகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு சரித்திர சான்றோர் தமிழர் கட்சி நிறுவன தலைவர் கழனி வீரன் சார்பாக ஒரு சின்ன கோரிக்கை பதிவு. நன்றி அண்ணாச்சி.